குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ராக்டிவான ஒரு பயிற்சியை செய்ய போகிறோம். உங்களோட மெமரி பவரை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கீங்களா? இப்போ விலங்குகளோட படங்களை நீங்கள் வரிசையாக பார்க்க போகிறீங்க. பார்த்த பின்னாடி அதோட பேரை நீங்கள் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகள் வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ குயிஸு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் பார்க்கலன்னா உடனே பார்க்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 5 செகண்டு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான நேரம், ட்ரை பண்ணுங்கள்.
3, 2, 1.
இப்போ முதல் விலங்கோட படத்தை நீங்கள் பார்க்குறீங்க. சரியாக சொன்னீங்க. இப்போ அடுத்த விலங்கோட படம். உடனே கண்டுபிடிச்சிட்டிங்களே. இப்போ அடுத்த விலங்கோட படத்தை நம்ம பார்க்கலாம். சூப்பர். இப்போ நம்ம அடுத்த விலங்கோட படத்தை பார்க்கலாம். அருமையாக சொன்னீங்க. இப்போ அடுத்த விலங்கோட படம். சரியாக சொன்னீங்க. இப்போ அடுத்த விலங்கோட படத்தை பார்க்கலாமா? சரியாக சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்த விலங்கோட படத்தை நம்ம பார்க்கலாம். உடனே சொல்லிட்டீங்களே, சூப்பர். இப்போ நம்ம அடுத்த விலங்கோட படத்தை பார்க்கலாம். இது நாய் இல்லை, நரி. இப்போ தெரிஞ்சுக்குங்க, இது நரி. இப்போ நம்ம அடுத்த படத்தை பார்க்கலாம். சூப்பர், கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறீங்க. இப்போ அடுத்த விலங்கோட படம்.
கரெக்டாக சொன்னீங்க. இப்போ அடுத்த விலங்கோட படத்தை நம்ம பார்க்கலாம். சூப்பராக சொல்லிட்டீங்க. சொல்லுங்கள், எத்தனை படங்களை நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிங்க? இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க.